வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில்வாகனத்திலிருந்து முருகா வேலவா என் குருநாதரே பாண்டி சித்தரே விநாயகப் பெருமானே கருப்பசாமி, உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி எனக்குள் இருந்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றிகள். அப்படியா? சேலம் எல்லை தலைவன் தலைவி யூடியூப்
குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
எல்லாம் வல்ல இறைவனின் அருள் கருணையை நோக்கி தன் மனக்குறைகளை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி மாதவம் கொண்டது போல் மனதை இறைவனுக்கு அர்ப்பணித்து உள்மனதுக்குள்ளே 1000 கோடி உள் அழுகைகளும் துயர அலைகளும் உந்திக் கொண்டிருந்தாலும் இவைகளையெல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு திறவுகோல் கிடைத்தது என்ற நம்பிக்கையோடு புளியரை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிதான் அந்த திறவுகோலாகும் என்ற திறந்த மனதோடு இந்த இடத்தில் வந்து கூடியிருந்து காலங்காலமாய் தன்னுடைய மனதுக்குள் கவலைகளை கல்லாக உறைய வைத்து அதை கலைப்பதற்கு ஒரு வழி கிடைக்க வேண்டுமே என்று எண்ணி ஏங்கியிருக்கும் பொழுது யூடியூப் மூலமாக வழிகாட்டும் கருப்பசாமி என்று ஒரு தெய்வத்தை கண்டோம். கவலை என்னும் கல்லெல்லாம் கரையும் என்று கருணையோடு வணங்கி கொண்டிருக்கும் உலகவாழ் மக்கள் பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி உங்களுடைய உள்மனதிலே ஐயன் கருப்பசாமியினுடைய அருள் சக்தி பெருகி நீங்கள் அனைவரும் இந்த உலகத்தில் நினைத்ததை சாதித்து நல்லதையே நினைத்து புனிதமான வாழ்வை பெற்று என்னாலும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆண்டவரின் திருவருள் எப்பொழுதுமே அடியார்களுக்கு உரியதுதான். அடியார்களை தவிர வேற யாருக்கும் அந்த அருள் கிடைக்காதா என்ற எண்ணம் தவறானது. திருவாசகத்தில் ஒரு வாசகம் உண்டு. ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. நினைக்காதவனுடைய நெஞ்சுக்குள்ள கூட அந்த இறைவன் என்னும் ஒரு சக்தி, சிவன் என்னும் ஆற்றல், ஜீவன் என்னும் வடிவத்திலே உணர்ச்சி என்னும் பெருங்கடலாய் ஊறிக்கொண்டு இருப்பதுதான் சிவமாகும் என்று நினைத்து திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் பாடினார். அதான் ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே. ஓறுதல் என்றாலே நினைத்தல் என்பது பொருள்.
அதை மலையாளத்தில் தான் இன்று வரை அந்த வார்த்தையை பயன்படுத்தி வருகிறார்கள். நாம் நினைத்தல் என்று சொல்வதை அவர்கள் ஓர்ந்து பார்த்தல் என்று சொல்வார்கள். அதை தூய தமிழ்தான் என்பதைத்தான் திருவாசகத்தில் ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே என்று பாடினார். இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டியது என்னவென்றால், இறைவனையோ திரு அடியார்களையோ நினைத்து வழிபடுபவனை மட்டும்தான் செழிக்க வைப்பான் என்று ஒரு வார்த்தை இருந்தால் அது வெறும் மாயை. அது ஞானத்துக்கு அப்பாற்பட்ட வார்த்தை. அது ஞானம் மிகுந்த வார்த்தை அல்ல. ஆண்டவனை நினைக்கிறவனையும் வாழத்தான் வைப்பான், நினையாதவனையும் வாழ வைப்பான், துதிப்பவனையும் வாழ வைப்பான், துதியாதவனையும் வாழ வைப்பான். ஏனென்றால் கடவுள் ஒரு கட்சிக்காரர் அல்ல. கடவுள் என்னும் ஒரு பெருங்கருணை சக்தி இந்த உலகத்து உயிர்களையெல்லாம் தன்மையப்படுத்தி தன்னுடைய ஒவ்வொரு பிரதிகளாக எல்லா உயிரையும் பார்க்கின்ற ஒரு மாபெரும் பேராற்றல் தான் கடவுள் என்னும் ஒரு சக்தியாகும். மனிதன் வகுத்து கொண்ட மார்க்கங்களிலே இறை வழிபாடு மார்க்கங்கள் பல இருக்கு. அது மனிதன் வகுத்து கொண்டதுதான். ஆனால் நீங்கள் யார் எந்த திசையிலிருந்து வணங்கினாலும் எந்த கோட்பாட்டிலிருந்து வணங்கினாலும் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஆற்றல் இருக்கின்றால் அது கடவுள் என்னும் ஒரு ஆற்றல் தான். ஒரு பொருள் பன்மொழி. கடவுள் என்னும் ஒரு சக்திக்கு ஒவ்வொரு மார்க்கத்தை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு பெயரை வைத்துக் கொண்டார்கள். அவ்வளவுதான். அது ஒரு மயக்க நிலை தானே தவிர ஞான நிலைகள் அல்ல. அவர்களெல்லாம் இந்த உலகத்தில் ஒரே கடவுள் என்ற ஒரு உயர்ந்த சிந்தனைக்கு வந்து தெளிவாகிவிட்டார்கள் என்றால் உலகத்தில் பாரபட்சம் இல்லை, பேதமில்லை, பிரிவில்லை, பரந்த நோக்கத்துக்கு ஒரு பொழுதும் பழுதில்லை என்ற ஒரு பக்குவ நிலையை ஞானத்தின் மூலமாக அவர்கள் அடைந்து விடுவார்கள். ஞானம் ஞானம் என்னும் ஒரு பெரிய சக்தியை பற்றி நம்ம பேசுகிற பொழுதெல்லாம் ஞானத்தை அடைந்தவன் புலனடக்கம் அடைந்து விட்டான் என்பது கூட ஒரு வகையான ஆற்றல் தான். புலனடக்கம் அடைந்தவன் உலகில் வந்து உலாவ முடியுமா அப்படி என்று ஒரு கேள்வி. ஒருத்தர் இங்கிருந்து எங்கெல்லாமோ நடந்து பாத யாத்திரை போய் நான் கடவுளை பார்க்கிறதுக்காக பாத யாத்திரை போகிறேன் என்று சொல்லி ஒரு மகன் ஒரு 3 மாதங்கள் வரை தொடர்ந்து நடந்து வந்து, அவர் நடந்து வந்த பிறகு என்னெல்லாம் கண்டீர், இறைவனை கண்டீரான்னு கேட்டார். பல அற்புதங்களை பார்த்தேன், பல காட்சிகளை பார்த்தேன். அதில் இந்தந்த இடத்தில் இப்படி ஒரு வியப்பான ஒரு சில செய்திகளையும் காட்சிகளையும் கண்டேன். நடந்து போன லட்சியம் என்ன? ஆண்டவனை காண்பதற்கு. நடந்து போய் காண முடியும் என்ற எண்ணத்தை உமக்கு உருவாக்கியவன் யார்?
எண்ணம். இந்த எண்ணம் எதற்காக? அந்த பல தூரங்கள் நடந்து போகும் பொழுதே இறைவனை நினைத்து நினைத்து கடைசியில் உள்ளம் பக்குவப்பட்டு உள்ளத்துக்குள்ளே ஒரு ஒளியாக தோன்றி ஒரு தெளிவு கிடைச்சிருது. அங்கதான் இறைவன். நடந்ததனால் வந்ததா, நினைத்ததால் வந்ததா, மனம் ஒருநிலைப்பட்டதால் வந்ததான்னா அது பக்குவப்பட்டவனுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அந்த மகனை கேட்கும் பொழுது அவர் அருமையாக கூறினார், நான் தேடிச் சென்றேன், இந்தியாவின் எல்லை வரை சென்றேன், இமயமலையின் அடிவாரத்துக்கும் சென்றேன், கங்கை நதியின் பிறப்பிடத்தையும் கண்டேன், அங்கு தங்கியும் இருந்தேன், நள்ளிரவில் என்ன நடக்கிறது என்பதையும் ஆர்ந்து பார்த்தேன், பார்க்கும் பொழுது இயற்கையிலே பல காட்சிகளை கண்டேன் அப்படின்னார். இதன் மூலமாக நீ அடைந்த பலன் என்ன என்று மீண்டும் மீண்டும் துளாவி கேட்கிற பொழுது அவர் கூறினார், புலன் பொறிகளை கடந்து போகிற பொழுது இறைவனை காண முடியும். புலன்களுக்கும் பொறிகளுக்கும் கட்டுப்பட்டது போல் நீங்கள் என்னிடம் கேள்வி கேட்கிறீர்களே என்று ஒரு கடின வார்த்தையை கூறினார். அதற்கு அருமையான ஒரு பதில், புலன்களையும் பொறிகளையும் கடந்தவன் ஞானி. பொறிகளை கடக்க முடியும், ஆனால் புலன்களை கடக்க முடியாது. பொறி என்பது கருவி, அதான் பொறியியல் துறை. பொறி என்பது கருவி, புலன் என்பதோ சக்தி. இதனுடைய தன்மை என்ன? கண்கள் தான் கருவி. அப்போ கண்ணுக்கு பொறி என்றும் பார்க்கின்ற ஆற்றலை புலன் என்றும் சொன்னார்கள். கட்புலன். காது கருவி, கேட்கின்ற ஆற்றல் புலன். வாய் கருவி, பேசுகின்ற ஆற்றல் புலன். இப்படி மெய்வாய் கண்மூக்கு செவி என்னும் ஐம்புலன்களும் உள்ளிருந்து இயக்கின்ற ஆற்றலை புலன் என்றும், அதை வெளிப்படையாக காட்டிக் கொண்டிருக்கின்ற கருவிகளை பொறி என்றும் கூறினார்கள். இந்த புலனை அடக்க முடியும் என்று சொன்னால் உலகத்தில் வியாபிக்க முடியுமா? உலகத்தில் உலாவ முடியுமா? இப்படியெல்லாம் பற்பல கேள்விகள் ஞானத்தை தேடி வரக்கூடிய மக்களுக்கு தோன்றும் உள்ளத்தில். புலனை அடக்கிவிட்டால் ஒன்றுமே தெரியாதே, இது மாயை நிறைந்த மனிதனுடைய வார்த்தை. புலன்பொறிகளுக்கு கட்டுப்பட்டவன் தான் அப்படின்னு ஏளனமாக நீ நினைத்து விட்டால் பொறியும் புலனும் இல்லை என்றால் அஞ்ஞான வாழ்க்கையும் இல்லை, மெய்ஞான வாழ்க்கையும் இல்லை. ஏனென்றால் அந்த புலனை நீ அடக்கிய பிறகுதான் மெய்ஞானம் வருகிறது என்றால் அது இல்லாமல் இந்த உலகத்தில் நீ ஏங்கியிருக்கவும் முடியாது, நீ பிறந்திருக்கவும் முடியாது. அப்ப இந்த புலனை அடக்கிய பிறகு ஒரு ஞானம் கிடைக்கிறது என்றால் அது என்ன, அந்த ஞானத்தின் விளக்கம் என்ன அப்படி என்பதை புரிய வேண்டும். இதுதான் இந்த இடத்துல ரொம்ப இனிமையாகவும் ஆணித்தனமாகவும் நம்ம சிந்திக்க வேண்டிய ஒன்று.
புலன் அடங்குகிறதா? இதை ரொம்ப ஆழமாக சிந்திக்க வேண்டும். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தோர்க்கு சிவன் சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காணா மணி விளக்கு. இந்த வார்த்தையை அறிந்து பார்த்தா விவரம் தெரியும். முதல்ல உள்ளத்தை சொல்லிட்டார் வெளிப்படையா, உள்ளம் கோயில், சரி கரெக்ட். உள்ளம் பெருங்கோயில், உள்ளத்துக்குள்ள கோயிலாக கடவுளை வச்சுட்டோம், கருவறை மூலஸ்தானம். அப்போ சுற்றி வருகின்ற வலம் இந்த உடம்பு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம், எலும்பும் தசையும் பழுத்த தோலும் கொழுத்த நரம்பு இழுத்து கட்டிய சரீரம் ஒரு ஆலயம். ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல். இங்கிருந்து தூரமாக பிளைட்டில் போய்கிட்டு இருக்கும் பொழுது கூட மதுரை வந்தாச்சான்னு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோபுரத்தை வச்சு தான் கண்டுபிடிப்போம், அப்படிதானே? ஸ்ரீரங்கம் வந்தாச்சா எம்பெருமான் நாராயணனுடைய கோபுரத்தை வச்சு கண்டுபிடிப்போம். இங்கேருந்து தென்காசிக்கு போகும்பொழுது இலஞ்சியை தாண்டுற உடனே பஸ்ஸில் போனோம்னா தென்காசி விஸ்வநாத சுவாமியுடைய கோபுரத்தை பார்த்து தென்காசி நான் தெரியுது பாருன்னு கேட்குறோம். எப்படி இந்த கோபுரம் எல்லாம் இந்த ஊர் என்று தன்னை அடையாளப்படுத்தியது, இந்த ஸ்தலம் என்று அடையாளப்படுத்தியது. இது சிவன் கோயில் கோபுரம், இது முருகன் கோயில் கோபுரம், இது எம்பெருமான் நாராயணன் கோபுரம். இப்படி ஒவ்வொரு கோபுரமும் கருவறையில் இருக்கின்ற இறைவனை அறிமுகப்படுத்துகின்ற காட்சி பீடமாக இந்த கோபுரங்கள் அமைந்தது போல உன் உள்ளத்தின் தெளிவையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துகின்ற கோபுரம் எதுவென்றால் உன்னுடைய வார்த்தை என்னும் வாய் தர்க்கம் தான். அதான் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல். நீ பேசுகிற வார்த்தையை வச்சு நீ அடைந்த ஞானத்தை புரிஞ்சுக்கலாம். நீ பேசுகிற வார்த்தையை வச்சு உன் உள்ள தூய்மையை புரிஞ்சுக்கலாம். நீ பேசுகிற வார்த்தையை வச்சு உன்னுடைய பக்குவத்தை தெரிஞ்சுக்கலாம். அதனால்தான் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல்னு சொல்லிட்டு நம்மளை விளக்குகிறார் இங்க. வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், இதை தெள்ள தெளிந்தவர்க்கு சீவன் சிவலிங்கம். இதை நல்லா தெளிவாக உணர்ந்து பார்த்துட்டோம்னா முதல்ல உள்ளத்தை சுத்தப்படுத்திட்டான், அடுத்து உடலை சுத்தப்படுத்துறான், அடுத்து வாக்கு நாணயத்தை சுத்தப்படுத்துறான். இந்த மூணையும் சுத்தப்படுத்தி முடிஞ்சோன்னா உள்ள அடங்கும் பொழுது சீவன் தான் சிவலிங்கம். நம்முடைய உயிரையே இறைவனாக நம்ம மெய்ப்பிக்கக்கூடிய ஒரு பெரும் பக்குவம் நமக்கு என்ன செய்து கிடைக்கிறது. சீவன் சிவலிங்கம். அந்த சீவனை சிவலிங்கம் என்று நீ புரிந்து கொள்வதற்கு இடைஞ்சலாக இருப்பது எது என்றால் கள்ளப்புலனைந்தும் காணாமணி விளக்கு. இந்த புலன்களை முதல்ல உள்ளத்தை தெளிவா சொல்லிட்டாரு.
வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் சொல்லி வாயை நல்லா சொல்லிட்டாரு, ஊனுடம்ப ஆலயம்னு சொல்லிட்டாரு, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு இந்த புலன்களை போய் கள்ள புலன்னு சொல்லிட்டாரு. அது ஒரு கள்ளத்தனமான ஒரு செயலை செய்யக்கூடிய புலன்களப்பா இது அப்படின்ட்டார். இந்த ஒரு விஷயத்தை புரிகிற பொழுதுதான் அதுக்குள்ள என்ன இப்படி சொன்னாரு ஞானி, அதனுடைய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு நிலைப்பட்டு தெள்ள தெளிந்தவன் என்று நிலைக்கு வர்றதுக்கு என்னது காரணம்? உள்ளத்தை புரிந்தோம், உடலை கடந்தோம், மெய்ஞான வித்தாக உயிரை சிவனாக உள்ளின்று பார்க்கும் பொழுது பார்க்கிறதுக்கு மனசு தோணுது, உணர்ச்சி தோணுது, உள்ளம் தோணுது, கண்கள் உள்நோக்கி பார்க்கு. ஆனா பார்க்க விடாம டக்குன்னு ஒரு சிந்தனை என்ன செய்யுது, இன்னொரு இடத்துக்கு பாயுது. பாய வைத்தது எது? அதுதான் புலன். அதுதான் புலன். ஒன்றை நினைக்கின்ற பொழுது மற்றொன்றுக்காக நம் மனதை திருப்புகின்ற ஒரு ஆற்றல் இருக்கிறது, அது புலனுடைய சக்தி. இந்த பக்கத்துல நம்மளை வரவிடாது. இந்த உயிரை சிவன் என்று நினைக்க பக்கத்துல நம்மளை வரவிடாம நம்ம மனதை அப்படி டக்குன்னு தூக்கி வெளியே இருக்கும். இந்த கோயிலுக்குள்ள இருந்துகிட்டு கருப்பசாமி நீ தான் என் உயிர் அப்படின்னு நினைக்கும் பொழுது டக்குன்னு என்ன செய்யும், வீட்டுல வயலுக்கு தண்ணி இறைக்கலையே அப்படின்னு உடனே அங்கே கொண்டு வந்துவிடும். இன்னைக்கு இந்த விஷயத்துக்காக நம்ம வந்திருக்கிறோம், ஆண்டவரே இது சரியாக இருக்கணும். அங்கிருந்து கடன் வாங்கிட்டு வந்தோம், அதை நம்ம பார்க்கணுமே. இந்த உள்ள ஆண்டவனை நினைக்கும், ஆனால் கடன் வாங்கிட்டு வந்ததை பிடிச்சிக்கிட்டு இந்த புலன் நினைச்சு நம்மளை உணர்த்தும். புரியுதா உங்களுக்கு? பகவானே நீ தான் எனக்கு எல்லாம் சரணாகதி. நாளைக்கு பேங்கிலிருந்து நோட்டீஸ் வந்துடும், அதை எப்படி பார்க்கறதுன்னு எனக்கு தெரியலையேப்பா. அப்போ சரணாகதின்னு நினைத்தது நெஞ்சம், ஆனா உள்ளே தடுத்தது என்னது? புலன். அதனால்தான் இந்த புலன் நினைச்சுமா நம்மளை இறை மார்க்கத்துக்கு கொண்டு போவதுக்கு காரணமாகவும் இருக்கு. அது காரணமானதுன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம உள்ளின்று நினைக்கும் பொழுது டக்குன்னு நம்மளை கள்ளத்தனமா வேற இடத்துல நம்ம மனசை என்ன செய்யுது, அலப்பாய விட்டுரும். அதனாலதான் அந்த புலனை அவர் கள்ள புலன் ஐந்தும், இந்த ஐம்புலன்களை என்ன சொன்னார், கள்ள புலன்கள்னு சொல்லிட்டார். அப்படி சொல்லுகிற பொழுது அதுக்கு அடுத்தும் அதை அவர் சும்மா விடல, ரொம்ப தெளிவா சொன்னார். இந்த கள்ளத்தனமாக இருக்கின்ற இந்த புலன்களை நீ சுத்தப்படுத்தி விட்டால் இந்த வெளி உலகத்துக்கு காணாத மணி விளக்கே அதுதான்டான்னார். இந்த வெளி உலகத்துக்கு காணாத மணி விளக்கு இந்த புலன்கள் தான். ஆகையினால் இந்த புலன்கள் மணி விளக்காய் ஒலித்து விட்டதென்றால் அப்படின்னு ஒரு சின்ன புள்ளி வச்சுக்கிடுவோம். பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி. பூஜைக்கு 1000 கோடி மலர்கள் இருக்கும். எல்லா மலர்களும் பகவான் பாதத்துல பட்டாலும் படலனாலும் வாடி போயிடும். வாடுமா வாடாதா? வாடி போயிடும். கெந்தம்னா மலர், வாசம் என்பது போது. அதான் பூசனை கெந்தம் புனை மலர் மாகோடி வாசமுள்ள மலர்கள் பல கோடி இருந்தாலும், அடுத்து சொல்றாரு, யோசனைக்கு பஞ்சத்தொலி வந்து உரை செய்யும். ஐயனே, இந்த உலகத்துல எத்தனை கோடி மலர்களை உன் பாதத்துல நாங்க போட்டாலும் அந்த மலரெல்லாம் வாடிரும்பா. வாடாத மலரொன்று கண்டேன், நாடாது நாட்டும் என் நல்மனம் என்று உணர்ந்தேன். ஒவ்வொரு நாளும் உன்னையவே நாடி தவிக்கின்ற என் மனசத்தான் நான் புனிதமான மலராக நினைத்தேன் ஈசனே. ஆகையினால் என் மனம் என்னும் மலரை உன் பாதத்தில் வைத்தேன். அடுத்து சொல்றார், மனதென்னும் மலரை உன் பாதத்தில் வைத்த பின்பு என் யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். நான் உன்னை யோசிக்கிற பொழுதெல்லாம், உன் அருள் வேண்டும் என்று யாசிக்கிற பொழுதெல்லாம், உன் திருநாமத்தை நான் வாசிக்கிற பொழுதெல்லாம், உன் அருள் சக்தியை நான் நேசிக்கிற பொழுதெல்லாம் இந்த பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். எந்த பஞ்சத்து ஒலி? ஐம்புலன்களுக்கும் ஐந்து வகையான ஒளி இருக்கிறது, ஐந்து வகையான சப்தம் இருக்கிறது. புரியுதா? இந்த சப்தநாதங்களெல்லாம் ஒருங்கிணைந்து உள்ளுக்கு ஓம் என்னும் ஓங்கார சக்தியாக ஒலித்து கொண்டிருக்கும். அதான் யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். அது உரை செய்கின்ற பொழுது வாசமிலா மணி மந்திரம். வாசம்னா என்னது? பேச்சு. உள்ளுக்கு இறை சக்தி பேசும் பொழுது வெளிவாய் என்ன செய்யாது? பேசாது, மௌனமா இருந்துக்கணும். அப்படி மௌனமாக இருக்கின்ற பொழுது 7 ஆதாரங்களுக்குள் தோன்றுகின்ற ஒவ்வொரு ஒலிகளும் ஒலிக்கின்ற வார்த்தை தான் மணி மந்திரங்களாகும். எந்த மணி? ஐம்புலன்களால் விளக்கப்பட்ட மணி என்னும் ஒளி நிறைந்த மணி வந்து உரை செய்யும். அது நம்ம செவியில விழும் அப்படின்னு சொல்றாரு. பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். இதை நீ உணர்ந்து முக்தி அடைந்து விட்டால் தேசம் காணும் திரிபுரையே. ஒரு இடத்துல இருந்துகிட்டே இந்த தேசத்தையே பார்த்துடலாம்ட்டாரு. எங்க பார்க்கலாமா? திரிபுரையாகிய இந்த ஞானக்கண் சுடரிலே ஓரிடத்தில் உட்கார்ந்து இந்த உலகத்தையே பார்த்து விடலாம்னு சொல்லிட்டார். இதை இப்படி இந்த விஷயத்துக்கு முதல்ல உள்ள பாட்டு வருது, பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும் அப்படின்னு சொல்லுதோம். இந்த வார்த்தையை நீங்க முதல்ல உள்ள பாட்டுல கொண்டு போய் சேருங்க. கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கு, இதை தெள்ள தெளிந்தோர்க்கு சிவன் சிவலிங்கம். அப்ப இந்த கள்ள புலன்கள் நம்மளை வந்து தடுக்குது. இதை தடுக்க விடாமல் நம்முடைய மனக்கோடியால் ஒரு நிலைப்பட்டு இறை திருப்பாதத்தை நாம தெளிவடைந்து விட்டோம் என்றால் புலன்களும் தெளிவாகுது, புத்தியும் தெளிவாகுது, யுக்தியும் தெளிவாகுது, முக்தியும் நமக்கு கிடைக்கும். இந்த நிலைகளை தெளிவாக உணர்ந்தவன் மட்டும்தான் தவத்தையும் ஞானத்தையும் தொடர்ந்து கொள்ள முடியும். இதற்கு நிறைய சூட்சமங்கள் இருக்கின்றன. வெறுமனையா தவத்துல இருந்து இருந்து காலத்தை வீணாக்கி சென்றவர்களும் பலர்.
நான் தியானம் இருக்கேன் தியானம் இருக்கேன், தன்னை மறந்து என் உடம்பையே மறந்து நான் இருக்கணும்னு சொல்லி வருஷக்கணக்கா இருந்து காலத்தை வீணாக்கி ஒன்றுமே காணாமல் போனவர்களும் பலர். ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி மாண்டு போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிறந்த கோடியே. சிவவாக்கியார். ஆக லட்சியம் இல்லாதவனுடைய தவம், லட்சியம் இல்லாதவனுடைய தியானம் என்ன செய்யாது? அது வெறுமனையான ஒரு பயிற்சி தானே தவிர அது மூலமாக அவன் எதையும் அடைய இயலவில்லை. அப்படி அடைகின்ற ஆற்றலுக்கு பெயர்தான் ஞான சக்தி. அந்த ஞான சக்தி மட்டும்தான் இந்த ஆத்மாவுக்கு புண்ணியம் கொடுக்கும். அது மட்டும்தான் நம்மளுக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற பேராற்றலாகிய இறை கருணையோடு நம்மளை இணைக்க செய்யும். இந்த நிலைகளை பெறுவதற்காக பாடுபடுவதுதான் பக்தி முதல் படி. பக்தியை கடந்தால் ஞானப்படி, அதன்படி நின்றால் ஞான சக்தி. இந்த சக்தியில நிறைய பேர்கள் சாபத்தை வாங்கி போனவன் நிறைய பேர், பாவத்தை சுமந்து போனவன் நிறைய பேர், கோபத்தை அடைந்து குறுமொழி கேளாமல் போய் கெட்டு போனவன் பல பேர், இப்படி நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. ஞானத்தின் சக்தி என்ன? ஒருவன் புலனை அடக்கி ஞானத்தை பெற்று இருக்கின்ற பொழுது ஒருத்தனை எதிர்மறையாக அவனை தாழ்வாக ஒருத்தன் சிந்திச்சா இவன் சாப விடணுங்கிற அவசியமே இல்லை. ஏம்னா அந்த நினைக்கிறவனுடைய உணர்வு இந்த ஞானியின் மீது படும் பொழுது அது அப்படி இருந்தால் திருப்பி மறுதளிக்கும். கடைசியில் அவன் நினைக்கிறவனுக்கே பாதகமாக போய் முடியும். இது ஞானியினுடைய சக்தியா அல்லது பாதகமாக நினைத்தானே அவனுடைய சக்தியான்னு நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா ஞானியுடைய காரணம் ஒண்ணுமே இல்லை. ஞானி தன் புலன்களை அடைத்திருக்கும் பொழுது இன்னொருத்தன் அவனை ஒரு எதிர்மறையாக சிந்திச்சாம்னா சிந்திக்கிற அந்த ஆற்றலோ அந்த கெட்ட எண்ணமோ இவன் உடம்ப வந்து தொடாது, இந்த ஆத்மாவை வந்து அதை தொட்டுக்கிடாது. ஆனா தொட முடியாம போனோன்னு சுவரில் எரிந்த பந்து திரும்பி தன்னை வந்து அடைவது போல அந்த கெட்டெண்ணத்தோட நினைத்தவனையே அது மீண்டும் போய் அடையும் பொழுது அவன் தண்டனை பெறுகிறான். இதுக்கு ஞானி ஒரு காரணம் இல்லை, அந்த பாதகம் செய்தனுடைய எண்ணங்கள் தான் காரணம். இதைத்தான் பெரியவர்கள் சொல்வார்கள், புலனடக்கம் உடையவரை மௌனமாக கூட பேசாதே, மனசுக்குள்ள கூட நீ அவங்களை ஏசிராத, மனசுக்குள்ள கூட நீ அவங்கள நொந்துக்கிடாத, அவங்கள்ட்ட சரணாகதியாகி தத்துவ சத்திய மார்க்கத்தில் இருந்து கொண்டாலே போதும், அவங்க எண்ணங்களுக்கு படுதலாமல் நடந்து கொண்டாலே போதும், அவங்களுடைய அன்பு அரவணைப்பு மிகுந்த வார்த்தைகளை நீ பெற்றாலே போதும், அதுவே உன் வாழ்வுக்கு புனிதமாக மாறும் என்று பெரியோர்கள் நமக்கு கட்டளையிட்டார்கள்.
அந்த கட்டளையின் தத்துவத்தில்தான் நமது திருக்கோயிலை ஞான மார்க்கத்திலும் சத்திய திருமார்க்கத்திலும் உள்ள தூய்மையோடும் மன தூய்மையோடும் ஞான சக்தியை பயன்படுத்தி இந்த இடத்தில் நாம் வாக்குகளை கொடுத்து மக்களை வாழ வைத்து கொண்டு இருக்கிறோம். கிரியா சக்தி, ஞான சக்தி என்னும் இரண்டு வகையான சக்தியை தாம் நாம் அடைந்து மக்களுக்கு நற்பலன்களை கொடுக்க இந்த உலகத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறோம். உங்கள் உள்ள தூய்மை எனது கோயில், உங்களுடைய வெள்ளை மனம் நான் திகழும் வீடு. ஆகையினால் மாசில்லாத மனமே ஈசன் கோயில். எல்லோருடைய நெஞ்சிலும் நிறைந்திருப்பவன் இறைவனாவான், அதுக்கு வழிகாட்டுபவன் குருவும் ஆவான். ஆகையினால் உள்ளத்தை தூய்மையாக்குவோம், கள்ளமில்லாத நட்பலன்களை பெறுவோம். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை குடியேற்றியது போல் உள்ளத்தில் வாழ்வோம். வாழ்க. வணக்கம்.